சாதனை. மொத்தம் பதிவாயிருக்கக்கூடிய ஏழு லட்சம் ஓட்டுகளில் முத்துக்குமரன் ஒரு சாதனை ஒன்று படைச்சிருக்கார். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் ஏழு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ஓட்டுகள் பதிவாயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று சதவீத ஓட்டுகள், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டுகள், ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஓட்டுகளை பெற்று இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு பதினொன்று மணி. இருபத்தி மூணு சதவீத ஓட்டுகளை பெற்று முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கார். ரெண்டாவது ராணவ் பதினாலு புள்ளி ஐந்து ஐந்து சதவீத ஓட்டுகள், ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டுகளை பெற்றிருக்காரு. இன்னுமாடா நீங்கள் வந்து அந்த சாஃப்ட் கார்னர்லேருந்து வெளியே வரல அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணலையே, கை உடஞ்ச மாதிரி ஆச்சு, கட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் நின்று மற்றவங்களை வெறுப்பேற்றுறதுல நல்லா வெறுப்பேற்றிட்டு இருக்காரு. நேற்று நின்று பேசுகிறன்ற பேரில் கமெண்ட் காமெண்ட்டுக்கு இது கமெண்ட் அடிக்கிறன்ற பேரில் நம்மளே உள்ளே போய் வந்து வாயை பொத்திட்டு உக்காரியா அப்படின்னு பொத்தி உட்கார வச்சுட்டு வந்துடலாமான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து காண்டாகுது அவருக்கு ஓட்டுகள். Okay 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 sir okay. அடுத்து சௌந்தர்யா பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு சதவீத ஓட்டுகள், எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினாறு ஓட்டுகள். ராணவ் அப்படின்ற ஆள் திடீர்னு இந்த இவ்வளவு தூரம் ஓட்டுகள் பூமாருக்கு காரணம் என்னன்றது நமக்கு தெரியும். பார்ப்போமே, இந்த வாரம் உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, அடுத்த வாரம் அவர் கண்டென்ட் பண்ணாமல் சௌந்தர்யா மாதிரியே ஓட்டு வாங்குறாரான்னு பார்ப்போம். அப்போ முடிவு பண்ணிடலாம். ஏண்டா முத்துக்குமரனை தவிர வேற யார் ஓட்டு வாங்கினாலும் அவங்க பிஆர் வச்சிருக்காங்க, முத்துக்குமரன் மட்டும் பிஆர் இல்லையாடா? எல்லாத்துக்கும் பிஆர் இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஆனால் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, ஒரு லட்சம் ஓட்டு வரைக்கும் எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு வரைக்கும் ஒரு பிஆரால் போட முடியும். அதில் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டுகள் ஒரு பிஆரால் வந்திருக்குன்னு வச்சுக்கோமே எக்ஸாம்பிளுக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் ஓட்டுகள் மீதி இருக்கக்கூடிய ஒரு லட்சம் ஓட்டு இருக்குல்ல, அது மக்களுடைய ஓட்டு. எல்லாத்துக்கும் பிஆர் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கும்போது பிஆர் வைக்காம ஒருத்தன் உள்ளே போனான்னு வைங்களேன், அவன் கதியை நினச்சி பாருங்க. முடிச்சு விட்ற மாட்டீங்க, ஆ முடிச்சு விட்ற மாட்டீங்க. உள்ளே போயிட்டு வெளியே வந்த ஆட்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வெளியே இருந்து உள்ளே உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை அனுப்பி அவங்களுக்கான வேலைகள் நீங்கள் வெளியே பார்த்து, சேனல் சேனலாக போய் பிஆர் வேலை பார்த்து இது பண்ணி ஒவ்வொருத்தனையும் கூட வச்சுக்கிறீங்க. அவனை பற்றி பேசாத இவனை பற்றி பேசாதன்னு பேசுகிறீங்க. இதில் இன்ஸ்டாகிராமில் மிரட்டல் வேறு வருது. எவ்வளவோ பார்த்துட்டோம். நீங்கள் பண்ணாலும் மக்களுடைய ஓட்டு அப்படின்றத நீங்கள் தவிர்க்கவே முடியாது. வெறும் காசு பணத்தை வச்சு சம்பாதிச்சிடலாம். இதெல்லாம் இவங்க பண்ணது ரீசன் என்ன தெரியுமா? தேவையில்லாமல் இருந்துருந்தா போதும், இவங்க கையில் இருக்க காசு பூரா அந்த வருஷம் போயிடும். உள்ள சம்பாதிக்கிறதோட பாதி அமௌண்ட்டை இவங்க பிஆருக்கு வெளியே கட்டிடுவாங்க. ஏன்னா ஜெயிச்சிடலாம், டைட்டில் அடிச்சிடலாம், அந்த ஐம்பது லட்ச ரூபாய் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு ஒரு மிதப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வெளியே எல்லாத்தையும் இழந்துருவாங்க. நான் சொல்கிறேன், காசை கரைச்சிருவாங்க. எதுலன்னா போன வருஷம் ஒரு அம்மா ஜெயிச்சதுக்கு காரணம் பிஆர் வேலை தான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், பிஆர் வேலை மட்டும் முடியாது, அது பத்தாது, மக்களுடைய ஓட்டும் வேணும்.
அவுட் ஆஃப் the box ஒரு கேள்வி கேட்குறேன். ஜாக்லின், அருண், தீபக், அன்சிதா, பவித்ரா, மஞ்சரி இவங்க எல்லாருமே ஒரே மாதிரி ஆறு சதவீதம் ஏழு சதவீத ஓட்டுகள் இருக்காங்க. நாற்பத்தி மூவாயிரத்துலேருந்து ஒரு ஐம்பத்தாறாயிரம் ஓட்டுகளுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும். ஓகே, சௌந்தர்யா ஒரு எண்பத்தெட்டாயிரம் ஓட்டுகள் இருக்காங்க. ரெண்டு இடம் ராணவ், சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேர்த்த பற்றியும் பிஆர் பயங்கரமாக வச்சிருக்காங்கன்ற பேர் அடிப்படுது, அது நமக்கு நல்லா தெரியும். மற்றவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்போது இந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படின்றத விஜய் டெலிவிஷன் முடிவு பண்ணும்போது, அந்த டீம் முடிவு பண்ணும்போது, எல்லா சீசனும் அப்படி பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் வெளியே இருக்க சப்போர்ட் டிஃப்ரெண்ட் ஆக ஆக ஒரு ஆளை உள்ள நம்ம ரீட்டைன் பண்ணி தான் ஆகணும், வெளியே இவ்வளோ சப்போர்ட் இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் வரும். இந்த சீசன் அது அவங்களுக்கு கிடையாது. அப்பார்ட் ஃப்ரம் அந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த மூணு பேர். ஜாக்லினுக்கும் அருணுக்கும் தீபக்கும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை ஓட்டில். ஆனால் ஜாக்லினை ப்ரொஜெக்ட் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா உள்ள வா what game யார். ஏன்னா நல்லா உங்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்கிறேன், முத்துக்குமரன் ரேம்போ மாதிரி நடந்து போன சீக்வன்ஸை ப்ரோமோவில் வைக்க முடியுமா முடியாதா? அதை வைக்க மாட்டாங்க. ஆனால் ஜாக்லின் சண்டை போட்டதை வைப்பாங்க. நேற்று ஜாக்லினுக்கும் அன்சிதாவுக்கும் நடந்த சண்டை பெரிய சண்டையா, இல்லை முத்துக்குமரனும் ஜெஃப்ரியும் சேர்ந்து போட்ட சண்டை பெரிய சண்டையா? யாரை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, யாரை வச்சு இந்த கேம் மூவ் ஆகிட்டு இருக்குன்னு வெளியே காட்ட விரும்புகிறாங்களோ அவங்கள தான் இந்த வருஷம் ப்ரோமோவில் ப்ளேஸ் பண்ணுறாங்க. போன வருஷம் வரைக்கும் அப்படி இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? போன வருஷம் கண்டென்ட் என்ன கண்டென்ட்டோ அது ப்ரோமோவாக வரும். இந்த வருஷம் அது இல்லை. அருணுக்கும் இவனுக்கும் நம்ம விஜே விஷாலுக்கும் ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டை வந்து ஒரு பெரிய சண்டை, அது ப்ரோமோவில் வரல. அதுக்கு பதிலாக சுகர் சண்டை இருக்குல்ல, அது ப்ரோமோவில் வருது, ஜாக்லின் இருக்காங்கன்ற காரணத்துக்காக. ஸோ இந்த சீசன் மக்களுடைய ஓட்டுக்களை மதித்து டைட்டில் கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. பொறுத்திருந்து பார்ப்போம்.